Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் ஸ்டைலில் இட்லி மிளகா பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நார்மலாக நம்ம எல்லாருமே இட்லி மிளகா பொடிக்கு பருப்பு வச்சு தான் பண்ணுவோம். பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசியும் எள்ளும் சேர்த்து பருப்பு கூட போட்டு பண்ணுறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த இட்லி மிளகா பொடி தொலி எடுத்த உளுந்த பருப்பு வச்சும் பண்ணலாம், தொலி எடுக்காத உளுத்த பருப்பு வச்சும் பண்ணலாம். நான் இன்றைக்கி ரெண்டு உளுத்த பருப்புமே, அதாவது சேம் குவான்டிட்டி வச்சு ரெண்டு உளுத்த பருப்பு வச்சுமே பண்ண போகிறேன். தொலி எடுத்த உளுத்த பருப்பை வச்சு நம்ம இட்லி மிளகா பொடி பண்ணால் இட்லி மிளகா பொடி கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். தொலி எடுக்காத, அதாவது பாதி தொலி எடுத்த உளுத்த பருப்பு வச்சு நம்ம இட்லி மிளகா பொடி பண்ணால் அது கொஞ்சம் கலர் டார்க்காக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், மற்றபடி எல்லாமே சேம் தான். ஆனால் தொலி எடுக்காத கருப்பு உளுந்த பருப்பை வச்சு நம்ம இட்லி மிளகா பொடி பண்ணால் அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது என்னோடய ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் அரை உலக்கு, அதாவது அரை அழாக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு வறுக்கிறதுக்கு எண்ணெய் தேவையில்லை. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா பருப்பை சேர்த்து வறுத்தெடுத்தாலே போதும், சீக்கிரமாக வறுபட்டுரும். போதும், உளுந்த பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே அரை உலக்கு கருப்பு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கருப்பு உளுத்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வறுக்கும் போது மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா கடாய் நல்லா சூடாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வறுக்கக்கூடிய பருப்புகள் எல்லாமே சீக்கிரமாகவே வறுபட்டுரும், அதிக டைம் எடுக்காது. இப்போ கருப்பு உளுந்த பருப்பும் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இந்த உளுந்த பருப்பையும் அதே தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணால் இந்த இட்லி மிளகா பொடி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பையும் இந்த மாதிரி நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிடணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் நல்லா பொடியும். அப்புறமா ஒன்றரை டு ரெண்டு ஸ்பூன் அரிசி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி சாப்பாடு அரிசியாக இருந்தாலும் சரி, ஆனால் புழுங்கல் அரிசியாக இருந்தால் பெட்டர். அரிசியை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வறுபடும் போது நமக்கு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அரிசி எடுத்து அப்படியே தட்டில் கொட்டிடலாம். இந்த மாதிரி அரிசி பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம கேஸ்லேருந்து இறக்கிறணும், அல்லது கரிஞ்சு போயிடும். அப்புறமா ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு நான் கருப்பு எள்ளு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கருப்பு எள்ளு தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், எண்ணெய் சத்தும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அரிசி மாதிரியே எள்ளும் இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்ததும் எடுத்து தட்டில் கொட்டிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் போல் மல்லி விதை சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக கலர் மாறினதும் எடுத்து தட்டில் கொட்டிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இட்லி மிளகா பொடிக்குள்ளே பருப்புகள் எல்லாமே இரும்பு கடாயில் தான் வறுத்தெடுக்கிறேன். இரும்பு சட்டியில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாகவும் வறுபட்டுரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. இப்போ கடாயில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா மிளகா வத்தல் வறுக்க போகிறேன். மிளகா வத்தல் மட்டும் நம்ம ட்ரை ரோஸ்ட்டில் வறுக்க முடியாது, ஏன்னா தொண்டை பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வறுத்தெடுக்கிறேன். நான் ஒரு பதினஞ்சு டு இருபது மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன குறவாக கூடுதலாவோ ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பூண்டு பல் தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பூண்டும் அதே மாதிரி தனியாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறத விட இந்த மாதிரி ஆயிலே சேர்த்து வதக்கி எடுத்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வத்தல் மிளகா கூட சேர்த்து வறுத்தெடுக்கிறேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கும் அதிகமாக நல்ல ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். கருவேப்பிலை அளவு நம்ம ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பட் யாருமே நம்ம சாப்பிட மாட்டோம். தாளித்த கருவேப்பிலையெல்லாம் அப்படியே தூக்கி கார்னரில் ஒதுக்கி வச்சுருவோம். தனி கருவேப்பிலை பொடி கூட நிறைய பேர் சாதத்தில் போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த இட்லி மிளகா பொடிக்கு மட்டும் நம்ம கருவேப்பிலை ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா இதை மிக்சியில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிடுவோம். யாராலும் கருவேப்பிலையை தனியாக எடுத்து வெளியில் வைக்க முடியாது. என்னுடைய அம்மாவும் இட்லி மிளகா பொடிக்கு கருவேப்பிலை ஜாஸ்தியாக தான் சேர்ப்பாங்க. ஸோ அதையே நானும் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ இது கூடவே ரெண்டு டு மூணு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிடுறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வறுக்கும்போது அதில் உள்ள ஈரப்பதம், அதாவது சுறுசுறுப்பு மாறணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கல்லுப்பு சேர்த்து பண்ணக்கூடிய இந்த இட்லி மிளகா பொடி மாதக்கணக்கானாலும் வருஷக்கணக்கானாலும் கெட்டு போகவே செய்யாது. ஸோ கல்லுப்பே சேர்த்து பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை மிளகா வத்தெல்லாம் இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது பொடிஞ்சு வரணும். ஸோ இதுதான் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளுக்கு பதிலாக கட்டி பெருங்காயம் இருந்தாலும் கூட அதை தனியாக எண்ணெயில் பொரிச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட வீட்டில் அவைலபிளாக இல்லை. பெருங்காயத்தூள் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டதுக்கப்புறமா அவ்வளோத்தையும் தட்டில் கொட்டி வச்சிடலாம். வறுத்த இந்த பருப்புகளெல்லாம் கொஞ்சம் ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருப்புகளெல்லாம் நல்லா ஆற விட வேண்டாம். லைட்டாக சித்து சூடு இருக்கும்போதே, அதாவது மிளகா வத்தெல்லாம் இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும்போதே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பொடிக்கிறதும் நம்ம இஷ்டம்தான். சிலவங்களுக்கு கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தால் பிடிக்கும், சிலவங்களுக்கு நைஸ் பவுடர் இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்கள் ஸ்டைலில் நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எனக்கு இட்லி மிளகா பொடிலாம் மேரேஜ் ஆன புதுசில் எப்படி பண்ணணுன்னே தெரியாது. அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்ருவாங்க, அதை தான் மும்பைக்கு எடுத்துகிட்டு வருவேன். அதே மாதிரி நம்ம கருவேப்பிலை நிறைய சேர்க்கும்போது இந்த இட்லி மிளகா பொடி கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி லைட்டாக க்ரீனிஷ் கலரில் கிடைக்கும். மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த இட்லி மிளகா பொடி கொஞ்சம் சூடாக இருக்கும்.
ஸோ சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஈரம் இல்லாத ட்ரை கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா மாதக்கணக்கில் வருஷக்கணக்கானாலும் கெட்டு போகாது. அதுக்கு நான் கேரண்டி. வெளிநாட்டில், அதாவது அப்ராடில் செட்டில் ஆகி இருக்கக்கூடிய உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா மாதக்கணக்கானாலும் கெட்டு போகவே செய்யாது. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.